மூன்றாவது விஜய் தலைமையில கூட்டணி உருவாகலாம். நான் எந்த கூட்டணியும் உடையும் அப்படின்லாம் நான் ஜோதிடம் சொல்லல. நீங்கள் எதிர்பாராத விதமாக, நீங்கள் கணிக்க முடியாத அளவுக்கு புதிய கூட்டணிகள் உருவாகும்.
Meriba Paneer Soda. I trust Meriba.
இல்ல, அவர்கள் எல்லாருமே புதியவர்கள் அரசியலுக்கு. விஜய் கட்சியில விஜய் உள்பட அங்க உள்ள நிறைய நிர்வாகிகள் கீழே வரைக்குமே எல்லாம் புதியவர்கள்.
நாங்க அமைக்கக்கூடிய கூட்டணி தான் வீழ்த்துன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க யாரோட கூட்டணி அமைக்க போறீங்க? இருக்கிறது விஜயும் திமுகவும் தான் இருக்கு, நாம் தமிழர் இருக்கு. பாஜக விட்டு வெளில வந்துட்டீங்க. அப்ப இந்த மூணு கூட்டணியில ஒரு ஆள் தான் அமைக்க போறீங்களா?
நான் அதை தாண்டி இன்னொன்னு சொல்ல, அதை நீங்க வசதியா மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எதிர்பாராத விதமாக புதிய கூட்டணி உருவாகவும் வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்னேன். நீங்க கூட அதை சொல்லிருக்க. நீங்க இப்ப ஒரு கூட்டணியில ரெண்டு கூட்டணியில கட்சிகள் இருக்கு. மூன்றாவது விஜய் தலைமையில கூட்டணி உருவாகலாம். அதுபோல ஸ்ரீமான் அவர்கள் தனித்து போட்டியிடுறாரு. தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் நீங்கள் எதிர்பாராத விதமாக கூட்டணிகள் மாற வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான வாய்ப்பு இந்த தேர்தலில் இருக்குன்னு சொல்றேன்.
திமுக கூட்டணி உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நான் எந்த கூட்டணியும் உடையும் அப்படின்லாம் நான் ஜோதிடம் சொல்லல. நீங்கள் எதிர்பாராத விதமாக, நீங்கள் கணிக்க முடியாத அளவுக்கு புதிய கூட்டணிகள் உருவாகும். அதை நீங்க எப்படி ரீட் பண்ணிக்கிறீங்களோ பண்ணீங்க.
வரக்கூடிய தேர்தல மூன்றாவது அணிங்கிறது ஒரு வலுவா அமைய வாய்ப்பு இருக்கு.
இல்ல, இந்த தேர்தலில் எனக்கு தெரிந்தவரை ஆளும் திமுக கூட்டணிக்கும் தவெக தலைமையில அமைகிற கூட்டணிக்கும் தான் போட்டி இருக்கும் அப்படின்னு நான் என்னுடைய கணிப்பு. அது
கரூர் சம்பவம் நடந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. விஜய் இன்னும் வீட்டை விட்டே வெளில வரல குற்றச்சாட்டு இருக்கு. அது குறித்து உங்களோட கருத்து எதுவும்?
இல்ல, அவர்கள் எல்லாருமே புதியவர்கள் அரசியலுக்கு. விஜய் கட்சியில விஜய் உள்பட அங்க உள்ள நிறைய நிர்வாகிகள் கீழே வரைக்குமே எல்லாம் புதியவர்கள். விஜய் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள், அது இல்லாம புதிதாக அரசியலுக்கு வந்தவர்கள். இதே திரு விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்ப அவர் கூட மூத்த அரசியல் தலைவர் பண்ருட்டியார் அவர்கள் கட்சியில அவைத்தலைவராக இருந்தார். இவர்கள் கட்சியில் அது போல அவர்களுக்கு ஆலோசனை சொல்ல யாரும் இல்லாதது ஒரு காரணம் இருக்கலாம். இன்னொன்று, அவர்கள் இந்த கடுமையான விபத்துல மிகவும் மன வருத்தத்துல அவர்கள் அமைதியாக கூட இருக்கலாம். பொறுத்திருப்போம். அதனால என்ன?
Meriba Paneer Soda. I trust Meriba.